AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் மதுர் சத்யா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நம்ம இந்தியாவிலையும் இப்போ எலெக்ஷனுக்கான வேகம் அதிகரிச்சிருக்கு. சீட் ஷேரிங் அப்படின்றதெல்லாம் பரவலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இதே சமயத்தில் அமெரிக்காவிலையும் தேர்தலுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம செய்திகள்லாம் பார்க்கும்போது பைடனை மிஞ்சிய Trump அப்படின்ற மாதிரியான செய்திகள் தான் வந்துட்டுருக்கு. கூடுதலாக அந்த நிக்கி ஹேலின்னு ஒருத்தவங்களும் ட்ரம்ப்புக்கு எதிராக, அதாவது அவங்க கட்சியிலேயே ட்ரம்ப்புக்கு சீட்டு கொடுக்காம எனக்கு கொடுக்கணுன்ற அவங்களுடைய பரப்புரையும் நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ யூஎஸ் எலெக்ஷன் என்ன மாதிரியான வேகத்தில் நடந்துட்டுருக்கு, என்ன நடந்துட்டுருக்காங்க?
யூஎஸ் எலெக்ஷன் பொதுவாக இப்போ என்ன, அதாவது இந்த கேண்டிடேட் அந்த கேண்டிடேட் இல்லாமல் ஒரு எலெக்ஷன் அப்படிங்கிறது ஒரு கேலிக்கூத்து அப்படிங்கிறது மக்களுக்கு புரியும் ஒரு இடத்துக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதுக்காக மக்கள் ஓட்டு போடாமல் இருக்க போகிறாங்களா அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் மற்ற தேசங்களுக்கு பார்த்தீங்கன்னா யூஎஸ் வந்து முதலாளித்துவத்தில் பயங்கரமான வளர்ச்சி அடைஞ்ச நாடு. முதலாளித்துவத்தில் எப்படி எந்த பொருளுமே வந்து ப்ராடக்டாக மேனேஜ்மெண்ட் செய்யப்படுது, அப்புறம் வந்து அது மார்க்கெட் செய்யப்படுது, அதை வந்து ஒரு விளம்பரம் போல் இப்போ அரசியலே கூட வந்து ஒரு ஏதோ சோப்பு சீப்பு விற்கிற மாதிரி கொண்டு வருது அப்படின்றத இப்போ நம்ம இந்தியாவிலே பார்க்குறோம். இப்போ ஐபேக் ஆகட்டும், இல்லை வந்து மைண்ட் ஷேர் ஆகட்டும், இந்த மாதிரி பல்வேறு பொலிட்டிக்கல் கன்சல்டிங் வந்து பார்ட்டிஸை வந்து டேக் ஓவர் பண்ணி
இப்போ ஒரு கட்சி எலெக்ஷன் நிற்கிறதுனாவே உங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறா, உங்கள் பின்ன உங்களுக்கு யார் உதவி செய்கிறான்ற கேள்வியும் சேர்த்தே வருது.
ம் ஆமாம் கேள்வி அது இப்போ அது இங்கே கடந்த பத்தாண்டில் தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அங்கே வந்து ஏறக்குறைய தொண்ணூறு ஆண்டுகள் இருக்குது. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அது இப்போவே நம்மளுக்கு வந்து நம்ம எலெக்ஷனே வந்து என்னடா கேள்வி குத்தாக இருக்குது, எந்த மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்கு இருக்குதுலே நீங்கள் அதிக கோடிகள் கொடுப்பீங்க, நீங்கள் ஐநூறு கோடி கொடுத்து ஒரு ஆளை வச்சு அவன் ஆயிரம் கோடி கொடுத்து வைக்கிறான், அதில் தான் எலெக்ஷன் தீர்மானிக்கப்படுது அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம பாஜக என்ன சொல்கிறோம், இருபத்தெட்டாயிரம் கோடி வந்து அவங்க வந்து லோக்சபா எலெக்ஷனுக்கு செலவு பண்ணுறாங்க, அதனால தான் அவங்க ஜெயிக்கிறாங்க, அவங்க பாதி பட்ஜெட் கூட கிடையாது காங்கிரஸ்க்குன்னு சொல்கிறோம் இல்லையா. இதோட உச்சபட்ச நிலையில தான் வந்து யூஎஸ் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். யூஎஸ்ல வந்து இந்த மாதிரி பொலிட்டிக்கல் கன்சல்டிங் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் முதல்ல ஆரம்பிக்குது. அங்கே வந்து ஒரு கம்யூனிஸ்ட்டு, ஒரு சோஷியலிஸ்ட், கம்யூனிஸ்ட்னு சொல்ல முடியாது, ஒரு சோஷியலிஸ்ட்டு அவருக்கு எதிராக ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை கிரியேட் பண்ணுறது. பாருங்கள், வெறுப்பு பிரச்சாரத்தில் தான் பொலிட்டிக்கல் கன்சல்டிங்காக ஆரம்பிச்சிருக்குது. அதுவும் ஒரு சின்ன ஸ்டேட்டில், ஒரு கலிஃபோர்னியா அப்படின்ற ஒரு மாகாணத்தில் மட்டும் ஆரம்பிச்சதை அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து தேசிய அளவில் கொண்டு போனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தான் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து பொலிட்டிக்கல் கேம்பெயினிங், சொல்லப்போனால் வந்து ஜான் எஃப் கெனடி அப்படின்னு இருந்தார். அவர் தான் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டார். வீழ்த்தப்பட்டார்னு சொல்கிறதோட கொ கொல்லப்பட்டார். அவர் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது வந்து கொன்னாங்க. அவர் டைமில் தான் பார்த்தீங்கன்னா வியட்நாம் போர் வந்து பெரிய அளவில் போச்சு. அதனால் அதை ஒட்டிய எலெக்ஷன் கேம்பெயினுக்கு பல ஸ்ட்ராட்டஜி கம்பெனிகள்லாம் கொண்டு வரப்பட்டு டிவி விளம்பரங்கள், ஏன்னா அறுபதுகளில் தான் டிவி வந்து எல்லா வீட்லையும் அமெரிக்காவில் போய் சென்றது. நம்மளதுல வந்து தொண்ணூறுகள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோமே, ஆனால் அங்கே அறுபதுகளில் டிவி எல்லா இடத்துக்கும் போக ஆரம்பிச்சோன்னே டிவி மூலிமா கேம்பெயின் பண்ணுறது, அப்புறம் வந்து பேப்பர் மூலிமா ஆட்ஸ் கொடுக்கறதுன்னு ஒரு பெரிய அளவில் பல பில்லியன் டாலர்ஸ் இறக்க ஆரம்பிச்சது அறுபதுக்கெல்லாம். குறிப்பாக சொல்லப்போனால் வியட்நாம் வாரில் அந்த போருக்கான அமைதி ஒப்பந்தத்தை எதிர்கட்சியாக போட்டியிடுறவங்க பேக் சேனல் மூலிமா கம்யூனிகேட் பண்ணி அந்த அமைதி ஒப்பந்தத்தை சீர்குலைச்சாங்க.
சீர்குலைச்சாதான் அந்த பழியை தூக்கி இவங்க மேலே போட்டு பாரு இந்த பார்ட்டியால் வந்து போரை கூட நிறுத்த முடியல அப்படின்னு சொல்லி இவங்க ஆட்சிக்கு வந்து இவங்களே அமைதியை நிறுவனது போல திருப்பியும் அந்த டாக்ஸ் எல்லாம் வந்து ரீஸ்டார்ட் பண்ணி அமைதி ஒப்பந்தத்துக்கு கொண்டு வந்தாங்க ரிப்பப்ளிகன் பார்ட்டி. அப்போ ரிச்சர்ட் நிக்சன்றவர் தான் பிரசிடென்ட் ஆனார் இந்த விளையாட்டில். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, அமெரிக்கன் பிரசிடென்ட்டுக்கான எலெக்ஷன் அப்படிங்கிறது எந்த அளவு தாக்கம் உலகத்துக்கே ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும், எந்த அளவுக்கு அது வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி ஓ இந்த திட்டத்துக்கு இவர் இருக்காரா அந்த திட்டத்துக்கு அவர் இருக்காரா அப்படின்றத தாண்டி இந்த வலைப்பின்னல்கள் இந்த மார்க்கெட்டிங் எல்லாம் சேர்ந்தது தான் அமெரிக்கன் எலெக்ஷன். இப்போ இதில் என்ன அப்படின்னா ரெண்டு கேண்டிடேட்டுமே பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து கண்ணை மூடிட்டு இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் அமெரிக்காவில் யாரை வேணாலும் தேர்ந்தெடுங்க அப்படின்னா ஒரு நூறு பேர்கிட்ட சர்வே எடுத்தீங்கன்னா நூறு பேருமே இந்த ரெண்டில் யாரோ ஒருத்தர் கூட சொல்ல மாட்டாங்க. அதாவது எலெக்ஷன் கிடையாதுங்க, நீங்களா பார்த்து யாராவது ஒரு பிரசிடென்ட்டை சொல்லுங்க அப்படின்னா இந்த நூறு பேருமே இவங்க ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த ரெண்டு பேருமே அப்படிப்பட்ட தலைவர்கள் கிடையாது. யார் ரெண்டு பேரும் நான் சொல்கிறது வந்து பைடனும் ட்ரம்ப்பும். என்ன அப்படின்னா இப்போ வந்து thirteen keys to White House அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டர் இருக்குது. அதாவது வந்து பதிமூணு விதிகள் மாதிரி, விதிகள்ன்றதோட பதிமூணு கூறுகள் இருக்குது. இந்த கூறுகள்லாம் சரியானா மட்டும்தான் வந்து ஒரு இன்கம்பன்ட், அதாவது வந்து ஏற்கனவே பதவியில் இருக்கிறவர் இன்னொரு முறை பதவியில் நீடிக்க முடியும். இல்லை ஒரு கட்சி பதவியில் இருக்குது அப்படின்னா அது அடுத்த முறை பதவிக்கு வர முடியாது. பதிமூணு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பைடன் ஆல்மோஸ்ட் எல்லாத்துலேயும் ஓகே ஆகுறார். அதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா இன்ஃப்ளேஷன் இருக்குது, வேலை வாய்ப்புகள் இருக்குது, அதே போல் நாட்டில் எந்த ஒரு பெரிய அசம்பாவித சம்பவம் கலவரங்களும் நடக்கலை அப்படிங்கிறது இருக்குது. அப்புறம் வந்து லாங் டேர்மாக எக்கனாமி வந்து ஃப்ளரிஷ் ஆகுதா, ஷார்ட் டேர்மாக ஃப்ளரிஷ் ஆகுதா, அப்புறம் வந்து எதுவும் மேஜர் பாலிசி சேஞ்ச் இவங்க பண்ணியிருக்கிறாங்களா அப்படிங்கிறது. அதாவது கொள்கையாக எதுவுமே பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ஆட்சி, அது வந்து பெரிய கவனத்தை இருக்காது. ஆனால் பெரிய பெரிய பாலிசி சேஞ்செல்லாம் பண்ணி கவனத்தை இழுத்துருக்கா அப்படின்னா அப்படியெல்லாம் பார்ப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே பைடன் வந்து ஓரளவுக்கு கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு. எது எதெல்லாம் இன்ஃப்ளேஷனை கட்டுப்படுத்திட்டாரு, அன்எம்ப்ளாய்மெண்ட்டை ஓரளவுக்கு குறைச்சிருக்கிறாரு. அதே போல் இப்போ நீங்கள் ட்ரம்ப்போட ஃபஸ்ட் டேர்ம் பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் லைவ்ஸ் மூவ்மெண்ட், அந்த ஜார்ஜ் ஃப்ளாய்டு மரணத்தை ஒட்டி பயங்கரமான கலவரங்கள் நடந்தது. அதுக்கப்புறம் அவர் ஆதரவாளர்களே பார்த்தீங்கன்னா பல கலவரத்தை நடத்தினாங்க. இந்த டீக்கி டார்ச்சஸ்ன்னு சொல்லுவாங்க. டீக்கி டார்ச்சஸ்னால் இந்த நம்ம ஊரில் எப்படி வந்து பஜ்ரங் தள் வந்து கொடியை பிடிச்சிட்டு அருவாளை தூக்கிட்டு போதோ அதே மாதிரி அந்த ஊர் பஜ்ரங் தள் அப்படின்னு சொல்லி கே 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 அப்படின்னு இருக்கு, கூ க்ளக்ஸ் கிளான்னு சொல்லிட்டு. அவர் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா டார்ச்சை பிடிச்சிக்கிட்டு அவங்க வந்து யூதர்களை கொல்லணும், சவுத் அமெரிக்காலேருந்து வரவங்களை கொல்லணும், பிளாக்ஸை வந்து அடிச்சு ஒடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஊர்வலம்லாம் எடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி அன்ரெஸ்ட், அதாவது வந்து சமூகத்தில் வன்முறைகள் எதுவுமே இல்லாது இதெல்லாம் இது பண்ணிட்டாரு. அதே போல் எக்கானமி ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டாரு. மேஜர் பாலிசி சேஞ்சஸ் அப்படின்னு சொல்கிறது அவர் வந்து trump டைமில் போட்ட நிறையா கொள்கையை மாற்றிருக்கிறாரு. இது நல்லதா கெட்டதாங்கிறதுல இல்லை, ஆனால் மாற்றி மக்கள் மத்தியில் ஒரு பெரும் அதிருப்தி இல்லாமல் பண்ணியிருக்காரு. எதில் வந்து போகுது அப்படின்னா வெளியுறவுத்துறை கொள்கை. இதில் வந்து ரெண்டு சொல்கிறாங்க. அதிலே ஒன்று சக்ஸஸ்ஃபுல் மிஷன்ஸ் ஏதாவது நடத்திக்கணும், அதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக ஏதாவது ஒரு போரை நடத்தி முடிச்சிருக்கணும். இன்னொன்று தோல்வி அடையாத போர்கள் இருக்கணும் அப்படின்றது. இது ரெண்டுலையுமே அவர் தோக்குறாரு. என்ன அப்படின்னா உக்ரைன், இஸ்ரேல் ரெண்டு மேட்டர்லையுமே பார்த்தீங்கன்னா பைடன் வந்து பின்னடைவு தான். என்ன அப்படின்னா உக்ரைனுக்காக பல பில்லியன் டாலர்கள் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறது அப்படின்றது வந்து அமெரிக்க மக்களுக்கு பெரும் அதிருப்தி. அந்த போர் நீங்கள் என்ன சொன்னீங்க, அமெரிக்கா தலையிட்டா பதினஞ்சு நாளில் முடிஞ்சிடும், ஒரு மாதத்தில் முடிஞ்சிடும்னு. நீங்கள் இப்போ ரெண்டு வருஷமாயே அந்த போர் போய்கிட்டே இருக்குது, நீங்களும் பணத்தள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க, வெப்பன் சப்ளை பண்ணிட்டே இருக்கிறீங்க, நிற்க மாட்டேங்குது அப்படின்னு. இன்னொன்று இஸ்ரேல், இஸ்ரேலில் வந்து அமெரிக்காவுக்கு பெரும் தோல்வி தான். நம்ம போன நேர்காணலே பேசியிருந்தோம், அமெரிக்கா வந்து எடுத்தோம் கவுத்தோம் அமெரிக்காவும் இஸ்ரேலும் முடிச்சு விட்டலாம் அப்படின்னு பார்த்தா அது வந்து அவங்களுக்கு நினச்ச அளவுக்கு ஈஸியாக போல, உலகமும் வந்து முன்னளவுக்கு இல்லாத அளவுக்கு தெளிவடைஞ்சிருச்சு.
இல்லை, இது இஸ்ரேல் உதவின்னு மட்டும் இல்லை, ஹவுதி கூடவே நேரடியான போரில் ஈடுபட்டாங்க. பல வீரர்கள் வந்து மரணம் அடைஞ்சிட்டு இருக்காங்க.
ஆமாம், மரணம் அடைஞ்சிருக்காங்க. இல்லை, இது வெளியே என்ன நடக்கிறது அப்படின்றத விட அமெரிக்காவில் வந்து இவங்க எதிர்பார்க்கறத விட பயங்கரமான எதிர்ப்புகள் வர ஆரம்பிச்சிச்சு. இதில் என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் வித்தியாசம் பாருங்களேன். காங்கிரஸ் வந்து வலதுசாரிகளும் நாங்கள் வந்து பூர்த்தி செய்யணும், இடதுசாரிகளும் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நடுவில் ஒரு சைக்கிள் ஓட்ட பார்ப்பாங்க, அந்த சைக்கிள் பாதியில் விழுந்துரும் அப்படின்றத பார்க்குறோம். பிஜேபி திட்டவட்டமாக நாங்கள் இதாண்டா அப்படின்னு சொல்லி அடிக்கிறது. அதுதான் ட்ரம்ப்புக்கும் பைடனுக்கும் இஸ்ரேல் மேட்டர்லையோ இல்லை எந்த போர் மேட்டர்லையோ வந்து ஒரு வித்தியாசம். பைடன் என்ன வெளிப்படையாக தெரிஞ்சு போச்சு, இஸ்ரேல் ஆதரவு ஹமாஸ்க்கு எதிர் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அதனால அவருக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு அப்படிங்கிறது அமெரிக்காவில் கிடையாது. ஒன்று சென்ட்ரிசம் அப்படின்னு சொல்கிற லிபரலிசம், அதான் பைடனு. இன்னொன்று ஃபுல்லாக ரைட் விங்காக இருக்கிற Trump, வலதுசாரி, அவ்வளோதான். ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா இடதுசாரிகள் பல பேர் வேறு வழி இல்லாமல் டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா அப்போ தான் கொஞ்சமாச்சும் நலத்திட்டங்கள், வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் வரும். ரிப்பப்ளிகன் பார்ட்டிக்கும் டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கும் அங்கே வித்தியாசம் என்னென்னா, இந்த ரிப்பப்ளிகன் பார்ட்டி வந்துச்சுன்னா மு முழுக்க முழுக்க மேல்தட்டுக்கு தான் ஆதரவாக இருக்கும். அது வந்து வடதுசாரி அப்படிங்கிறதுனால, பழம்பெருமை அப்படிங்கிறதுனால அவங்க வந்து பழைய முதலாளிகளுக்கு தான் ஆதரவாக இருப்பாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டேக்ஸை வந்து ரொம்ப ரொம்ப குறைப்பாங்க. யாருக்கு? பெரும் முதலாளிகளுக்கு டேக்ஸை ரொம்ப குறைப்பாங்க. அதை ஈடுகட்டுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே இருக்கிற நலத்திட்டங்கள் எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சிருவாங்க. இப்போ நம்ம பிஜேபி ஆட்சியில் பார்க்குற மாதிரி இப்போ டெமோக்ராட்டிக் பார்ட்டி அப்படிங்கிறது அப்படியே ஒரு உழைக்கும் வர்க்க பார்ட்டியோ இல்லை வந்து ஈவன் மிடில் கிளாஸுக்கே அவங்க எதுவும் பெரிய நன்மையெல்லாம் செஞ்சிட மாட்டாங்க. ஆனால் இவங்கள அளவுக்கு வந்து நலத்திட்டத்தை அவங்க வந்து முடிச்சு விட மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால வேற வழி இல்லாமல் அங்கே இருக்கிற இடதுசாரிகள் அங்கே ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ரெண்டு விஷயம் அங்கே நடக்குது. ஒன்று மகா கம்யூனிசம் அப்படின்னு சொல்லிட்டு, மகா அப்படின்றது மேக் அமெரிக்கா கிரேட் அகைன், இதுதான் ட்ரம்ப்போட ஸ்லோகன். அது என்ன அப்படின்னா அமெரிக்காவை திரும்ப நாம் பழம்பெருமைக்கு கொண்டு போவோம். எந்த அளவுக்கு பெருமையான ஒரு நாடாக இருந்ததோ அமெரிக்கா. உங்களுக்கு நீங்கள் சிரிக்கிறத வச்சு எனக்கு தெரியுது இங்கே இருக்கிற சிமிலாரிட்டிலாம் உங்களுக்கு தெரியுது அப்படின்னு. ஸோ அதில் என்ன ஆகுதுன்னா, ஒரு சாரார், ஒரு இடதுசாரி சாரார் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த முரண், இந்த டெமோக்ராட்டிக் பார்ட்டி இந்த லிபர் ரிப்பப்ளிகன் பார்ட்டிக்கு இருக்கிற முரணே என்ன அப்படின்னா, சென்ட்ரிஸ்ட்டுக்கும் வடதுசாரிக்கும் நடுநிலை அப்படின்னு சொல்லிக்கிற மையத்தார்களுக்கும் அந்த ஒரு கமலஹாசன்களுக்கும் அந்த ஒரு மோடிக்கு தான் பிரச்சனை அப்படின்னும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிரச்சனையை இங்கே இருக்கிற பெருவாரியான அடித்தட்டு மக்கள், நீங்கள் உங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறீங்க, பணக்காரர்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறீங்க, ஆனால் இதில் அடித்தட்டு மக்கள் பற்றிய எந்த பிரச்சனையும் பேசப்படுவது கிடையாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா trump மாதிரி ஒரு ஆளே உருவாகுறாரு. ஏன் அப்படின்னா, இப்போ நீங்கள் நம்ம தமிழ்நாட்டில் சீமான் தெரியும், வேலை வாய்ப்பு இல்லை, நார்த் இந்தியன்ஸ் இங்கே உள்ளே வராங்க, விவசாயத்தில் மரணங்கள் நடக்குது. இதுக்கு ஏற்கனவே ஆட்சி பொறுப்பில் இருந்த காங்கிரஸோ இல்லை எந்த மத்தியில் எந்த ஆட்சியில் இருந்தவங்களும் ஒழுங்கான விளக்கங்களை கொடுத்திருந்தா இன்னைக்கு சீமான் போன்ற ஆட்கள் வந்து அந்த விஷயத்தை கேப்சர் பண்ண முடியாது. அதே போல தான் அமெரிக்காலையும் இடதுசாரிகள் யூனியன்கள் எல்லாத்தையும் அடிச்சு ஒடிச்சிட்டு இன்னைக்கு trump வளர்ந்துட்டாருன்னு கவலைப்பட்டா எப்படி அப்படின்றதுனால சில இடதுசாரி அமைப்புகள் ட்ரம்ப்புக்கு சப்போர்ட் பண்ணுறதையும் பார்க்க முடியுது. சரிங்களா? ஆனால் இது வந்து இடதுசாரி அமைப்புகள்ன்றதோட இளைஞர்கள், நாங்கள் வந்து இடதுசாரியாக இருக்கிறோம், பைடன் வந்து நீ நீ வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்டல், trump வந்து ஒரு கோமாளி மாதிரி, கூத்துக்கு நடுவில் கோமாளி மாதிரி, அவன் வந்து உங்கள் ஆட்டத்தெல்லாம் களைச்சி விட்டுட்டோம், அப்பயாவது நாங்கள் ஃப்ளரிஷ் ஆகிறோம் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இஸ்ரேல் பாலஸ்தீன் இல்லை வந்து உக்ரைன் போர், இதில் எல்லாத்துலேயும் மனித உரிமையை நாடுற இடதுசாரிகள் எல்லாருமே பைடன் மேலே ஒரு பெரும் அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இதில் தான் ஒரு பெரிய ப்ளோ. இது இல்லாமல் கடைசி அந்த பதிமூணு கீ சொன்னோம் இல்லையா, அந்த பதிமூணில் கடைசி என்னன்னா leader has to be charismatic. அவர் வந்து மக்களை கவரும் வண்ணத்தில் இருக்க வேண்டும் அப்படின்னு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒபாமா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி எட்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஆறு ஏழில் பேசும்போது இந்தியாவில் இருந்து பார்க்குற நம்மளுக்கே சே என்னவா பேசுகிறாயா, நான் ஏன் ஐயோ நம்ம எங்களுக்கும் வந்து போட்டிடுவியா அப்படின்னு கேட்குற அளவுக்கு அன்றைக்கி இளைஞர்கள் இருந்தாங்க. அந்த அளவுக்கு பேச்சு திறன் கொண்டவர், பேஸ்கெட் பால் விளையாடுவார், எங்கேயா போய் பர்கர் சாப்பிட்டா அவங்கள்ட்ட இது பண்ணுவார், குழந்தைங்களை தூக்கி கொஞ்சுவார், இந்த மாதிரி பயங்கர கரிஸ்மேட்டிக்காக இருப்பார். பில் கிளின்டன் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சாக்ஸோஃபோன் வாசிப்பார் அவர். அவர் கூலிங் கிளாஸ்லாம் போட்டு சாக்ஸோஃபோன் வாசிப்பார், நல்லா பாடுவார், அந்த மாதிரி பண்ணுவார். புஷ் வந்து பேஸ்பால் விளையாடுவார். அவரும் வந்து அவர் எந்த மாநிலத்தில் வர்றாரோ அந்த வட்டார வழக்கில் புஷ் வந்து ரொம்ப ஃபேமஸ். அதில் அவர் ஸ்பீச்சஸ்ஸு நக்கல் நையாண்டிலாம் சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாருமே கரிஸ்மேட்டிக் லீடர்ஸ் தான் இது வரைக்கும் பார்த்துருக்குறாங்க. ஆனால் பைடன் பார்த்தீங்கன்னா, பைடனுக்கு எதிரான ட்ரம்ப்போட மெயின் கேம்பெயினை அவன் பாருங்க கிழவன், அவன் செத்து போயிடுவானான்னு கூட தெரியாது. ஏன்னா பைடன் வந்து பலமுறை எப்படின்னா, நம்ம கமலஹாசன் வந்து வா நான் நிறைய டைம் வந்து ப்ரெஸ் மீட்டில் என்ன பண்ணுவார்னா வாயில் ஆட்டோ ஓட்டுவார் அப்படின்னு. அந்த மாதிரி வந்து அவரும் பேசும்போது என்ன பண்ணுவார்னா, என்ன எங்கே ஆரம்பிச்சோன்னு தெரியாமல் அப்படி அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிருவார். அந்த மாதிரி அப்புறம் வந்து சம்டைம்ஸ் என்ன பண்ணுவார்னா தூங்கிடுவார், பேசிட்டு இருக்கும்போது தூங்குவார், தூங்கிட்டு ஆ அப்படின்னு முழிப்பார். ஏன்னா அவருக்கு வந்து வயசாயிடுச்சு, நிறைய வந்து ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால அதுதான் வந்து ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ், அவருக்கு சுத்தமாக கவ கரிஸ்மா கிடையாது, கவரும் வண்ணம் கிடையாது. அதுக்கு ஆப்போசிட்டாக trump பார்த்தீங்கன்னா பயங்கர கரிஸ்மேட்டிக். கரிஸ்மேட்டிக் அப்படின்னா நம்ம வந்து ஒரு நல்லிலக்கணம் கொண்ட ஒரு அரசியல்வாதியின் கரிஸ்மா கிடையாது. அவர் வந்து யாருனாலும் நம்ம சொல்லப்போனால் அப்படியே சீமான் அண்ணா தான், என்னடா பண்ணிடுவ, அடிச்சிருவியா, முடிச்சிருவியா, நான் வந்து எல்லாத்தையும் தூக்கி சொருகிடுவேன் அப்படின்ற மாதிரி பேசுவார். ஈவன் ரெண்டாயிரத்தி இருபது எலெக்ஷன் போட்டியப்போ பைடன் என்ன சொன்னார்னா, முடிஞ்சா நீ வந்து வாடா, நீ நானும் பாக்ஸிங் போட்டு பார்ப்போம் அப்படின்லாம் வந்து வம்புக்கெல்லாம் இழுத்தார். அந்த மாதிரியான ஒரு ஆள். அதனால தான் வந்து ட்ரம்ப்புக்கு பார்த்தீங்கன்னா ஏன் நிறைய பேருக்கு பிடிக்குது அப்படின்னா, இவங்க வந்து சொல்கிறது செய்யலாம் மாட்டாங்க, அதாவது என்ன நம்புறாங்களோ அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இவங்க பயங்கர அறிவாளியாகவும் நல்லவர்கள் போலும் பேசுகிறாங்க, ஆனால் செய்யறது ஒன்றா இருக்குது. அதனால இவங்களை நம்பவே முடியல. trump அப்படி கிடையாது. trump வந்து கெட்டது நினச்சா கெட்டது தான் சொல்கிறான். அவன் அவன் வந்து கிளியராக சொல்கிறான். அதாவது வந்து வெளிப்படை தன்மை.
ரொம்ப வெளிப்படைத்தன்மையாக இருக்காரு.
நீ என்னடா வந்து பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் அப்படின்னு பார்த்துட்டு பார்டருக்கு தாண்டி வர மெக்சிகோ ஆளுங்க இல்லை வந்து தென் அமெரிக்கா ஆளுங்களெல்லாம் வந்து நீங்கள் ஒடுக்கிறதா இருந்தால் கூட இல்லை இல்லை அவர்களும் நல்லவர்கள் தான், ஆனால் இன்றைக்கி நம்மளுக்கு வந்து சில நெருக்கடிகள் இருக்கிறதுனால அவங்கள வந்து ஃபில்டர் பண்ணுறோம் அப்படிலாம் பேசுகிறீங்க. trump ஓப்பனாகவே அங்கேருந்து வரவங்களாம் கொலகாரன், அங்கேருந்து வரவங்களாம் நம்ம பெண்களை வன்புணர்வு செய்ய தான் வரான், இல்லை வந்து போதை மருந்து கடத்த தான் வரான், அவனை நான் உள்ளவே விட மாட்டேன் அப்படின்னு வெளிப்படைத்தன்மையாக பேசுகிறாரு. அது வந்து ஒரு பெரிய கவர்ச்சி இருக்குது. நான் வந்து முன்னே சொன்னேன் இல்லையா, இந்த அமெரிக்க எலெக்ஷன்கள் வந்து பெரிய கேலி கூத்தாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமாக தான் இப்போ trump வந்திருக்காரு. அது எந்த அளவுக்கு அப்படின்னா, இப்போ நம்ம ஊரில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோட பேச்சு வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. அவர் கெட்ட வார்த்தையில் பேசுறாரு, அடங்கோன்னு பேசுறது வந்து எல்லா மீமுக்கும் போடுறாங்க இல்லையா. யாருமே ஆனால் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக பார்க்க மாட்டாங்க, கரெக்டுங்களா? ஆல்தோ இப்போ வந்து மோடி அவர்கள் அந்த மாதிரி நிறைய பேச்சுகள் பேசினாலும், அநாகரிகமான செயலில் ஈடுபட்டாலும், இல்லை வந்து வன்முறை அறமற்ற செயல்களில் ஈடுபட்டாலும், ஒரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி பேசினார்னாவோ, இல்லை நீங்கள் அந்த ஆர்எஸ்எஸ் காரங்க விஹெச்பி காரங்கெல்லாம் சில பேர் வந்து திருமாவை பேசின வீடியோலாம் இருக்கும், அந்த மாதிரி பேசினா மக்களே ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நான்
இப்போ அமெரிக்காவின் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் ட்ரம்ப்னு சொல்ல வரீங்களா?
ஆ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியாவது வக்கரமாக பேசுவார், ஆனால் வந்து அவர் இந்த பக்கம் இருக்கிற மாதிரி பேசுவார். trump வந்து வக்கரமாக நான் பேசுவேன், நடந்துக்குவேன். ஏன்னா அவர் வந்து ஒன் ஆஃப் the cases வந்து செக்ஸுவல் அசால்ட் வந்து ப்ரூவ் ஆயிருக்கு. அவர் நீங்கள் வந்து மொத்தம் ஒரு நாலு கேஸ் அவர் மேலே இருக்குது. அதில் ஒன்று ஒரு பெண்ணை வந்து அவர் பாலியல் வன்புணர்வு செய்திருக்கிறார் அப்படின்றது அது ப்ரூவ் ஆயிடுச்சு. அதே போல் எலெக்ஷன் ஃப்ராடு வந்து ரெண்டு இடத்துல பண்ணியிருக்காரு. எலெக்ஷனை வந்து நடக்கூடாமல் செய்து அவர் வெற்றி பெறுவதற்காக செய்திருக்கிறார் அப்படின்றது. அப்புறம் ஒரு பான் ஆக்ட்ரஸோட அவர் வந்து உறவு வச்சுக்கிட்டு அந்த உறவு வச்சதை வெளியே கொண்டு வராமல் இருக்கிறதுக்கு காசை கொடுத்தாரு. அந்த காசை கொடுத்ததை மறைக்கணும் அப்படின்ட்டு அவர் ஃப்ராடு பண்ணியிருக்காரு, ஃபினான்ஷியல் ஃப்ராடு பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது. இதையெல்லாம் தாண்டி இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப முட்டாள்தனமான அவர் பண்ண ஃப்ராடில் தான் இன்றைக்கி அவர் உள்ளே போகிறது கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, அவர் வந்து ஃப்ளோரிடா மாகாணத்தில் மாரலாகோ அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்துல ரிசார்ட் வச்சிருக்கிறார். அவர் அந்த ரிசார்ட்டில் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே தான் அவர் போய் எங்கேயுமே தங்குவார். நீங்கள் வந்து அவர் பிரசிடெண்ட்டாக இருந்தபோது பார்த்தீங்கன்னா அவர் ஒயிட் ஹவுஸில் இருந்ததை விட அந்த ரிசார்ட்டில் இருந்தது தான் ஜாஸ்தியாக இருந்திருக்கும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு வாரம் லீவ் போட்டுருவார். லீவ் போட்டு அங்கே போயிட்டு கால்ஃப் விளையாட்டுருப்பார். அதுதான் வேலையாக இருக்கும். அப்படி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவர் ஒயிட் ஹவுஸ் விட்டு வெளியே போகும்போது எந்த சென்சிட்டிவ் டாக்குமெண்ட்ஸும் அவர் எடுத்துகிட்டு போகக்கூடாது. எந்த பிரசிடெண்ட்டும் ஒயிட் ஹவுஸில் இருக்கும்போது நீங்கள் வந்து நாட்டின் ரகசியங்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. அவர் வந்து அந்த ரிசார்ட்டில் நாட்டின் ரகசியத்தெல்லாம் கொண்டு போய் அங்கே போட்டுட்டாரு அப்படிங்கிறதான். இப்போ அந்த கேஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த நாலு கேஸில் அந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேஸு ப்ரூவ் ஆகிடுச்சு. அதே போல் அந்த பான் ஸ்டார் கூட உறவு வச்சுக்கிட்டாரு, அதுக்கு பணம் கொடுத்தாரு அப்படிங்கிற கேஸும் ப்ரூவ் ஆயிடுச்சு.
இப்போ இத்தனை கேஸ்கள் அவர் மீது இருந்தும் அவரால் போட்டி போட முடியுமா? அதுக்கான விதிமுறைகள் இருக்குதா அங்கே?
இல்லை, இப்போ என்ன அப்படின்னா கேஸுகள் இருக்குது, அதில் அவர் கன்விக்டும் ஆகிட்டார். அதாவது பல இதில் வந்து அவர் ப்ரூவ் ஆயிடுச்சு, அவர் பண்ணிட்டாருன்றது. இப்போ கன்விக்ஷன் பாக்கி, அதாவது வந்து அவர் ஜெயில் தண்டனை அனுபவிக்க போகிறாரா அப்படிங்கிறதான் பாக்கி. அவர் ஜெயில் தண்டனை அறிவி அனுபவிப்பார் அப்படின்னு சொல்லிட்டா அவரால் பிரசிடெண்ட்டாக போட்டியிட முடியாது. அந்த காலகட்டத்தில் வெறும் பைடன் மட்டும் தான் கேண்டிடேட் இருந்தால் பைடன் பிரசிடென்ட் ஆயிடுவார்.
அமெரிக்க தேர்தல் குறித்து பல முக்கியமான செய்திகளை பேசியிருக்கோம். வருகின்ற காலங்களில் நம்ம தொடர்ந்து அதை பற்றி பேசுவோம். அரங்கத்தில் வந்து பல்வேறு தலைப்பு வந்து ரொம்ப நன்றி.